எனக்கு ஒரு டவுட்டு, ஏன்னா ஹீரோயினோட வெயிட்டு கேட்டால் தான் பிரச்சனை ஆகி போயிடும். அதனால் நான் உங்கள்கிட்ட கேட்குறேன். இப்போ நீங்கள் ஃபைட் பண்ணீங்க இல்லையா, உங்கள் வெயிட்டெல்லாம் கேட்கல, அதெல்லாம் வேணாம்டா, ஃபைட்லாம் இது கேட்கல.
Case number four.
ஃபைட் பண்ணீங்கல்ல, அப்போ அந்த வில்லன்கள்லாம் அடித்து பந்தாடினீங்கல்ல, அப்போ நிறையா டூப் போட்ட மாதிரி தெரியல. அப்போ நீங்கள் ஃபைட் பண்ணும்போது அவங்களோட வெயிட்டெல்லாம் எவ்வளோ இருந்துச்சு? ஓங்கி அடித்தா ஒன்றரை டன் வெயிட் இருந்தாங்களா? அப்படி
சரி, அவங்க வெயிட்டு பார்க்குற அளவுக்கு நமக்கு வந்து ஐடியா இல்லை. நான் மாஸ்டர் என்ன சொன்னாலும் அது பண்ணுறது தான் என்னுடைய தாட். அவங்க வெயிட்டோ இல்லை என்னுடைய க கஷ்டமோ அதெல்லாம் நான் பார்க்கவே இல்லை. அவங்க மாஸ்டர் சொல்கிறது நான் கரெக்டாக பண்ணுறேன்.
சூப்பர் சூப்பர் சூப்பர், வாழ்த்துக்கள்.
வெற்றி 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 வெற்றி
ஆ அதே எப்போ கேட்டேன் நான்?
கேட்கல.
இப்போ நான் கேட்கவே இல்லையா? என்ன என்ன சார் சார் ஸ்டண்ட்டு? ஆமாம், ஸ்டண்ட்டு பண்ணும்போது நான் இவங்க வெயிட்டை கேட்கல. ஆப்போசிட்ல வில்லன்கள் அடிக்க வந்தாங்க, இவங்க ரோப்பே இல்லாம ஃபைட் பண்ணீங்களே, அப்போ அவங்கள வெயிட்டு வந்து தெரிஞ்சு தூக்கி போட்டு மிதிச்சிங்களா அப்படின்னு சொல்லி கேட்டான். அதுதான் your honour. இங்க இங்க உண்மையில தப்பு தாங்க. ஹீரோயின் ஹீரோயினோட வெயிட்டை கேட்கறது தப்பு தான். ஆனால் வில்லனோட வெயிட்டை கேட்கறது தப்பு இல்லை, தப்பு இல்லை, தப்பு இல்லை.
ஆக்சுவலி எங்கள் வெயிட்டு கேட்கலாம், வெயிட்டு கேட்கலாம்.
ஆமா ஆச்சு, ஆமா பண்ணலாமா, தப்பு தானே அது. அதனாலதான் இப்ப நான் மாலை போடல, அவங்களே தான் போட்டுக்கிட்டாங்க சார்.
ஓ, நீங்கள் இருக்கீங்க.
எது இல்ல இல்ல நல்லா பெரிய பட்ஜெட்ல தான் எடுத்துருக்காங்க.
Thank you sir, thank you.
ஆனா எனக்கு தான் low budget. Happy birthday Parisu, happy birthday Parisu, happy birthday Parisu, happy birthday Parisu. Parisu இந்த படத்தோட வெற்றிக்காக இன்று கேக் வெட்டப்படுகிறது. கைதட்டுங்க.
Case number five. Case leader இவர்தான் ஆகாஷ்.
ஓகே, வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். ஹீரோக்கு ஏன் கொடுக்கவே இல்லைங்க. இதாங்க பிஆர். ஓகே எப்பா, என்னப்பா எனக்கு மட்டும் ஹீரோயின் கட்சி சைடா இருக்குதுடா?
இந்த மாலையை போடுறேன். நீங்க நீங்களே போட்டுங்க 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 போட்டுங்க.
Case number one, case number two, case number three.
நீ- நீங்களே நீங்களே போட்டு போடுங்க போடுங்க போடுங்க. ஓகே, அந்த உதிர உதிர
Super.
உங்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். இந்த மாதிரி இன்னும் நீங்க பல பல வெற்றி படங்கள் கொடுத்துட்டே வரணும்.
Super super super.
உங்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். சரிங்களா? நல்லா நல்லா ரொம்ப ஓகே. ஒழுங்கா பேசு. என்ன நல்லா இருந்துச்சு?
நிறைய நம்ம சமூகத்தை பற்றி நிறைய சொன்னாங்க.
ஆ
ஏன்னா நம்மளுக்கு பேச வராது.
ஆ ஆ
நல்லா இருந்தது. நிறைய கருத்துலாம் நிறைய சொல்லியிருக்காங்க.
ஆ
நல்லா இருக்கு.
கரெக்டா கைதுடா. பாத்தீங்களா? அதாவது ஒரு ஒரு படத்தோட ரிலீஸுக்கு அப்புறம் குடும்பமே கொண்டாடும் அப்படின்னு சொல்லி போடுவாங்க. அது நான் வந்து போஸ்டர்ல மட்டும்தான் பார்த்தேன். இன்னைக்கு தான் முதல் முதலாக ஒரு தாய் குலமே குடும்பமே கொண்டாடக்கூடிய படம் தான் இந்த பரிசு படம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
நல்லா இருக்கேன்.
ரொம்ப நன்றிம்மா, ரொம்ப நன்றி
உங்களுக்கும் நன்றி. நல்லா இருக்கு.
அம்மா. தாய் குலங்களை நீங்க வாங்க, இங்க இங்க வாம்மா. தலையில பரிசு படம் தான் பார்த்துட்டு வரீங்களா? படம் எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
சூப்பர். அதுல வ- வ- விஜயசாந்தி மாதிரி அன்னைக்கு விஜயசாந்தி தெரியுமா?
தெரியும்.
ஆ, இங்கேயும் இங்கே ஆமா, இங்கே ஆமா. அதை இங்கே சொல்லுமா, இங்கே ஆமா.
விஜயசாந்திக்கு அடுத்தது இவங்க தான்.
விஜயசாந்திக்கு அடுத்தபடி சரியான ஃபைட்.
ஆ, நல்லா ஃபைட் பண்ணிருக்காங்க.
நல்ல அவரும் நல்ல கதாநாயகரும் நல்லா இருந்தார்.
நீதான் ரெண்டாவது இடம்.
நல்லா.
ஆனா பெண்ணுக்குன்னு இருந்தது நீங்க தான் சூப்பர். எந்த பெண்களும் இது மாதிரி தான் போகணும் வரணும். யார் எது சொன்னாலும் கவலைப்படக்கூடாது. அதுதான் எனக்கு தேவை.
அம்மா இங்கே வாங்க, இங்கே வாங்கம்மா. அம்மா இங்கே வாங்கம்மா. என்னது விஜயசாந்தி?
விஜயசாந்திக்கு அடுத்தது இந்த குழந்தை தான்.
அப்படியா?
ஆமா, என் மகதான்.
ஆ
ஆமா, சூப்பர். விஜயசாந்திக்கு அடுத்தது நீதான்.
வாங்க, இங்கே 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 வாங்கம்மா, இங்கே வாங்கம்மா. சொல்லுங்க.
நல்லா ஆக்ட் பண்ணிருக்கீங்க. சூப்பரா இருக்கு.
உங்க அம்மா அம்மா மேடம்
மைக் ஏதோ இருக்கு.
I love the way your confidence.
Madam madam கொஞ்சம் ஜட்ஜை பார்த்து பேசுங்க மேடம். ஜட்ஜை பார்த்து பேசுங்க. இவர் ஆனார் அப்படின்னு பேசுங்க. ஆ, சட்டத்தை கையில் எடுத்து பேசுங்க. பாயிண்ட் பாயிண்டா பேசுங்க. எப்படி இந்த பரிசு படத்துல ஹீரோயின் ஜான்விகா அவர்கள் எப்படி இப்ப சட்டத்திட்டங்களை எப்படி வகுத்து எப்படி பாயிண்ட் பாயிண்டா பேசுனாங்களோ அதே மாதிரி பேசுங்க மேடம்.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஆ ஆ
மேம் ரொம்ப நல்லா ஆக்ட் பண்ணியிருக்காங்க. நல்ல மெசேஜ் டு the people. ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக நடிச்சிருக்காங்க. ஆஹ் ஒரு விமனுக்கு எம் எம்பவர்மெண்ட்டாக நல்லா சப்போர்ட் பண்ணுற மாதிரி நடிச்சிருக்காங்க. நல்லா இருக்கு.
I request everyone to watch this movie. கண்டிப்பாக எல்லாரும் பாருங்க. Everyone will enjoy. கிட்ஸ்ல இருந்து ஃபேமிலி ஓரியன்ட் மூவி. ஸோ எல்லாருமே கண்டிப்பாக பார்க்கலாம். Yes, all the best for the future.
கணம் கோற்றார் அவர்களே, மேடம் என்ன சொன்னாங்கன்னா, இந்த படத்துல ஹீரோயின் ஜான்வி அவர்கள் சும்மா பிச்சு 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 உதறாங்க. டான்ஸில் மட்டும் இல்லை, ஃபைட்லேயும் சரி, அந்த மாதிரி பறந்து பறந்து அடிக்கிறீங்க அப்படி தானே சொல்ல வரீங்க?
ஆமா ஆமா, கண்டிப்பா.
இதுதான் கணம் கோற்றார் அவர்களே ஜட்ஜி. அதனால
ஜட்ஜ் நீங்க தான், நீங்க தான் சொல்லணும் ஜட்ஜ்.
அதனால your honour, இந்த படம் வந்து கண்டிப்பாக மிகப்பெரிய வெற்றி அடையும் அப்படின்னு நீங்க ஒரு தீர்ப்பை சொல்லுங்க your honour அவர்களே, கணம் கோட்டார் அவர்களே.
Thank you.
உங்க பேர் மேடம்?
Kiruthika.
Kiruthika.
Yes.
பாத்தீங்களா, இவங்க பேரு கிருத்திகா, அவங்க பேரு ஜான்விகா. ஜான்விகா தானே மேடம்? அவங்க பேரு ஜான்விகா, இவங்க பேரு கிருத்திகா. கண்ணகி நகர்ல இருக்காங்களா, அவங்க பேர் என்ன?
கார்த்திகா.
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 இப்ப என்ன ஒரு ஒற்றுமை பாத்தீங்களா? ஆ? ஜான்விகா, கிருத்திகா, கார்த்திகா, கார்த்திகா, கிருத்திகா, ஜான்விகா, இந்த மூணு பேருமே சிங்க பெண்கள்.
கார்த்திகா. கார்த்திகா. ஜான்விகா.
அவங்க சினிமால கருத்து சொல்றதுக்காக பரிசு என்ற படத்துல நடிச்சிருக்காங்க. இவங்க கிருத்திகா. கிருத்திகா கிருத்திகா அவர்கள் ஆமா, மக்களுக்கு வந்து சட்டத்தை விழிப்புணர்வு ஏற்படுத்தணும்னு இவங்க சட்டம் படிச்சிட்டு இருக்காங்க. அதே மாதிரி விளையாட்டுல நல்லா பெரிய அளவுல வந்திருக்காங்க. அவங்க பேர் என்ன?
கார்த்திகா.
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 மூணு பேருக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். அடுத்து அடுத்தபடியாக நம்ம ஜான்விகா மேடம் அவர்கள் பறந்து பறந்து அடிப்பாங்க. வாங்க. இப்போ இந்த பரிசு அந்த படம் தான் இப்போ நான் பார்த்துட்டு வரேன். உண்மையிலேயே நான் ஒரு ஒரு இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி விஜயசாந்தி வைஜெயந்தி ஐபிஎஸ் அந்த படம்லாம் என்ன என்ன பிரச்சனை உங்களுக்கு சொல்லுங்க.
ஒண்ணு ஒண்ணு பிரச்சனை இல்லை, ஒண்ணு பிரச்சனை இல்லை, ஒண்ணு
வைஜெயந்தி ஐபிஎஸ் அந்த படமெல்லாம் பார்க்கும்போது எப்படி விஜயசாந்தி மேடம் அவங்கள பார்த்தாக்க அந்த காவல்துறை அதிகாரி எப்படி அந்த ரஃப் அண்ட் டஃப்பாக இருப்பாங்க, அதே மாதிரி அன்பாகவும் இருப்பாங்க, பண்பாகவும் இருப்பாங்க, பாசமாகவும் இருக்காங்க.
அதை பேச சார் பேசும்போது இங்கே தான் காட்டு.
அந்த மாதிரி அவங்கள நான் வந்து இன்னைக்கு நேரடியாக பார்க்குறேன். உண்மையிலேயே மேடம், என்னோட வந்து நீங்கள் வயசில் கம்மியாக தான் இருப்பீங்க. உங்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். அப்படி ஒரு அற்புதமான ஒரு படைப்பை கொடுத்துருக்கீங்க இந்த படத்தில். ஏதோ ஒரு நாலு பாட்டுக்கு ஆடணும், ஃபைட் பண்ணணும் அப்படின்னு மட்டும் இல்லாமல் மக்களுக்கு கருத்து சொல்லணும், நாட்டை முக்கியமாக எவ்வளோ தூய்மையாக வைத்துக்கணும் அப்படின்னு சொல்லி பிரதமர் மோடி ஐயா அவர்கள் என்ன சொன்னாங்களோ அதே மாதிரி ஒரு தூய்மையை பற்றி இதில் ஒரு பாட்டு கூட இருக்குது. அநேகமாக நீங்கள் பிஜேபியா?
ஐயோ,
அது பிஜேபியா என்னன்னு தெரியல, ஆனால் அது சம்மந்தம் மாதிரி தான் இருந்துச்சு நான் படம் பார்க்கும்போது.
அது பிஜேபிக்கு சாங்குக்கும் எந்த சம்பந்தம் இல்லை. இது வந்து மகாத்மா காந்தி அவர்கள் எப்போ ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க, தூய்மைன்றது மகாத்மா காந்தி ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க.
ஆ ஆ ஆ
ஸோ மேடம்க்கு வந்து அது இன்ட்ரெஸ்ட் பண்ணணும், இப்படி பண்ணணும், மக்களுக்கு தெரிய வைக்கணும்னு சொல்லி.
ஓ ஓ ஓ
நமக்கும் பிஜேபிக்கும் நம்ம எல்லாரும் ஒன், we are Indians.
மேடம்னு சொல்லி அவங்க டைரக்டர் தானே சொல்றீங்க?
இல்லை இல்லை, அம்மா அம்மா கலா அம்மா, கலா அல்லூரி அம்மா.
கலா கலா அல்லூரி மேடம், உங்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். நல்லா நம்ம சமூகத்திற்கு ஒரு கருத்து சொல்கிற படத்தை நீங்கள் கொடுத்துருக்கீங்க. மேடம் ஜான்விகா அவர்கள் மூலமாக உங்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
போடே போடே போடே.
அந்த மாலையை கொடுப்பா. பொதுவாகவே
ஐயோ, மாலை
மாலை நானே.
நான் இப்போ வந்து இந்த மாலை போடுறது வந்து ஹீரோயினுக்கு போடல, இந்த நாட்டுக்கு ஒரு பண்பான பாசமான உண்மையான ஒரு கருத்து சொல்ல வந்த இந்த சகோதரிக்கு இந்த மாலையை போடுறேன்.
போடே.
நீங்க நீங்களே போட்டு போட்டுங்க போட்டுங்க போட்டுங்க.
Case number one, case number two, case number three.
இல்லை நீ நீங்களே நீங்களே போட்டு போடுங்க போடுங்க போடுங்க. ஓகே, அந்த உதிரி உதிரி
போடே. Super. போடே.
உங்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். இந்த மாதிரி இன்னும் நீங்க பல பல வெற்றி படங்கள் கொடுத்துட்டே வரணும்.
Super super super.
உங்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
Thank you thank you.
சரிங்களா?
மாலை அப்படியே இருக்கு ஹீரோ கூப்பிடும்.
ம் எதுவும் நீங்க
கெட்டவனா இருந்த நல்லவனா மாறி இருக்காங்க.
போடே. ஓ.
சூப்பர். உங்களுக்கு வாழ்த்துக்கள் பிரதர். உங்களோட பர்ஃபார்மன்ஸ்லாம் நல்லா இருந்துச்சு. முக்கியமாக டான்ஸ் நல்லா சூப்பராக கலக்கியிருந்தீங்க.
அதான் ஜான் ஜான்னு சொல்றது அவங்க.
வாழ்த்துக்கள். அதான் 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 சூப்பராக இருந்துச்சு.
இங்க இங்க வாங்க வாங்க வாங்க.
வாழ்த்துக்கள். ஃபைட் மாஸ்டர் உங்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். ஃபைட்லாம் நல்லா எக்ஸ்ட்ராடினரி இருந்துச்சு. மேடம் எனக்கு ஒரு டவுட்டு, ஏன்னா ஹீரோயினோட வெயிட்டு கேட்டால் தான் பிரச்சனை ஆகி போயிடும். அதனால் நான் உங்கள்கிட்ட கேட்குறேன். இப்போ நீங்கள் ஃபைட் பண்ணீங்க இல்லையா, உங்கள் வெயிட்டெல்லாம் கேட்கல.
Case number four.
அதெல்லாம் வேணாம்டா, ஃபைட்லாம் இது கேட்கல. ஃபைட் பண்ணீங்கல்ல, அப்போ அந்த வில்லன்கள்லாம் அடித்து பந்தாடினீங்கல்ல, அப்போ நிறையா டூப் போட்ட மாதிரி தெரியல. அப்போ நீங்கள் ஃபைட் பண்ணப்போ அவங்களோட வெயிட்டெல்லாம் எவ்வளோ இருந்துச்சு? ஓங்கி அடித்தா ஒன்றரை டன் வெயிட் இருந்தாங்களா? அது
ஆக்சுவலி அவங்க வெயிட்டு பார்க்குற அளவுக்கு நமக்கு வந்து ஐடியா இல்லை. நான் மாஸ்டர் என்ன சொன்னாலும் அது பண்ணுறது தான் என்னுடைய தாட். அவங்க வெயிட்டோ இல்லை என்னுடைய க கஷ்டமோ அதெல்லாம் நான் பார்க்கவே இல்லை. அவங்க மாஸ்டர் சொல்கிறது நான் கரெக்டாக பண்ணுறேன்.
சூப்பர் சூப்பர் சூப்பர், வாழ்த்துக்கள்.
இல்லை, ஹீரோ பற்றி பேசணும் சார். ஜான் ஜான்
வாங்க வாங்க பிரதர். உங்கள் பேர் பிரதர்?
என் பேர் கிரண்.
கிரண். நல்லா உண்மையிலேயே நல்லா பிரமாதமாக நடிச்சிருக்கீங்க. எனக்கு மாலை இல்லாத காரணத்தால் அவருக்கு இந்த கூலிங் கிளாஸ் போட போறீங்க. பூ மட்டும் போடுறா, மாலை இருக்கா? இந்தாங்கப்பா.
போடே.
வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
Thank you.
ரெண்டு வார்த்தை பேசுங்க என்னைய பத்தி.
அவர் எப்பவுமே கூலாக தான் இருப்பார்.
ஆ
அது இப்போ தான் Cool Suresh.
ஆ
chain பார்த்து கூல் போட்டிருக்காங்க. இந்த படத்தை பார்த்து நல்லா அப்ரிஷியேட் பண்ணார். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, ஹாப்பியாக இருக்குது. இது என்னோடய ஃபஸ்ட்டு படம். இந்த அளவுக்கு அப்ரிஷியேட் பண்ணி எனக்கு ரொம்ப ஹாப்பியாகவும் சந்தோஷமாக இருக்குது. Thank you.
பேசுங்க.
நான் இடிமின்னல் இளங்கோ ஸ்டன் மாஸ்டர், இந்த படத்தோட மாஸ்டர். என்னன்னா கலா மேடம் வந்து அவங்க பேசும்போது கொள்ளும்போது இந்த படத்துக்கோசம் வந்து, ஏன்னா டைரக்ஷன்றது வந்து சாதாரண விஷயம் கிடையாது. அது வந்து ரொம்ப ஒரு ஒருத்தரோட லைஃப் கனவு, ஒரு ஒருத்தவங்க லைஃப், ஒரு ஒருத்தவங்க பத்து வருஷம் இருபது வருஷமா போராடுறாங்க. அந்த டேரக்டர் ஆகணும்னு சொல்லிட்டு போராடி அவங்க ஜெயிக்கணும்னு நினைக்கிறது. அவங்க ஒரு பக்கம் டேரக்டராக வந்து ஜெயிக்கணுன்ற ஒரு அந்த மூட்லேயே இருக்காங்க. ஒரு சமயம் ப்ரொடியூசர் வேறு, அவங்க அவங்க ப்ரொடியூசராக இருந்து அந்த ரெண்டுமே அவங்க பேலன்ஸ் பண்ணணும். ப்ரொடியூசராகவும் அந்த என்ன கேட்குறோமோ, ஃபைட் மாஸ்டரோ டான்ஸ் மாஸ்டரோ என்ன கேட்குறோமோ அது எல்லாமே வந்து அவங்க கொடுக்குறது அந்த அளவுக்கு கொடுத்தாங்க எல்லாமே. இப்போ பத்து பேர் கேட்டால் இருபது பேர் கூட எடுத்துங்க மாஸ்டர், எனக்கு ஃபைட் நல்லா வரணும். சாங்குக்கும் அதேமாரி அவங்க என்ன கேட்குறோமோ, என்ன வண்டி கேட்டாலும் சரி, என்ன கேட்டாலும் அந்த அளவுக்கு வந்து இந்த படத்துக்கோசம் நிறைய செலவு பண்ணியிருக்காங்க. அவங்க வந்து டைரக்ஷன்லேயும் பேலன்ஸ் பண்ணணும், ப்ரொடியூசராகவும் பேலன்ஸ் பண்ணி இந்த அளவுக்கு கலா மேடம் வந்து ரொம்ப இந்த படத்துக்கோசம் ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணி இது பண்ணாங்க. என்னன்னா அது ரெண்டும் இல்லாமல் ஜான்வி அவங்களையும் வந்து இந்த படத்தில் வந்து அவங்கள யதார்த்தமாக கொண்டு வரணும். அவங்களுக்கு எல்லாமே ஒரு சாங்காக வச்சுங்க, ஒரு ஃபைட்டாக இருந்தாலும் சரி, ஒரு காமெடியாக இருந்தாலும், ஒரு லவ் சீனாக இருந்தாலும் எல்லாமே வந்து கரெக்டாக கொண்டு வரணும். ரொம்ப வந்து ஓவராக போயிடக்கூடாது, கொல்லக்கூடாதுன்னு அவங்களும் ஸ்ட்ரெயின் பண்ணி இந்த மூணு பேரையும் வந்து கரெக்டாக கொண்டு வந்து இந்த படமும் வந்து நல்லா வந்திருக்கு. ஆனால் மேடம் இல்லாததுதான் ரொம்ப ரொம்ப வருத்தமாக இருக்குது. எல்லாமே டெக்னீஷியன் எல்லாருமே சரி. ஏன்னா மக்கள் வந்து ஒரு நல்ல படம் நல்லா வந்திருக்கு இந்த படம். டூரிஸ்ட் ஃபேமிலிலாம் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி ஒரு ஃபேமிலியான ஒரு படம் இது. இந்த படத்துக்கு வந்து மக்களும் வந்து நிறைய ஆதரவு கொடுத்துருக்காங்க, நிறைய போயிட்டு இருக்கு. இன்னும் நிறைய மக்கள் வந்து, ஏன்னா ஒரு பெண்ணுக்குள்ள சம்மந்தமான ஒரு படம் இது, நல்லா வந்திருக்கு. நீங்கள் இந்த படம் வந்து கண்டிப்பாக தேட்டரில் வந்து பாருங்கள். அதுவும் இப்போ அண்ணன் வந்தது எங்களுக்கு பெரிய சந்தோஷம் இந்த படத்துக்கு. ஏன்னா அண்ணன் வந்து நிறைய பேருக்கு வந்து சப்போர்ட் பண்ணியிருக்காரு, நிறைய சப்போர்ட் பண்ணியிருக்காரு. அவரும் ஒரு போராளி தான், நிறைய போராடி இருக்காரு. போராடி போராடி அவரும் வந்து இந்த அளவுக்கு வந்திருக்காருன்னா அவரோட உழைப்பு தான். அவர் வந்தது எங்களுக்கு சந்தோஷம் தான்.
தம்பி பேர் ராஜேஷ், ஹீரோவோட ஃப்ரெண்டாக நடிச்சிருக்காரு. வாங்கப்பா ரெண்டு வார்த்தை கக்குங்க பார்ப்போம்.
எல்லாருக்கும் வணக்கம். ஆஹ் முதல்ல thanks சொல்கிறது கலாலூரி மேம், அவங்களுக்கு ரொம்ப thanks சொல்லணும். ஏன்னா ஷார்ட் படம் ஸ்டார்ட் பண்ண இந்த ஸ்டேஜ் நிற்கிற வரைக்குமே அவங்களோட பிளஸிங் தான் நான் இங்கே நிற்கிறேன். அதுக்கப்புறம் செகண்ட் thanks சொல்கிறது, அவங்க வந்து ரியல் லைஃப்லேயும் சிங்கப்பெண்ணாவே இருக்காங்க, இந்த படத்துலேயும் ஒரு சிங்கப்பெண்ணாவே இருக்காங்க மிஸ்டர் ஜான்வி மேம். அதுக்கப்புறம் கூட நடித்த என் ஹீரோ கிரண் சாருக்கு ரொம்ப நன்றி.
இந்த படம் ஓப்பனிங்லேருந்து நாங்கள் எல்லாமே புஷ் பண்ணி இது இப்படி ரிலீஸ் பண்ணோம். எல்லாருமே ஆடியன்ஸ் உள்ளே வரணும், அதுக்கேற்ற மாதிரி என்னென்ன ஒர்க் பண்ணணுமோ எல்லாமே பண்ணிகிட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்து ஃபோர்த்து டே ஃபோர்த்து டே வந்து பயங்கரமாக எல்லா இடத்துலையுமே நாங்கள் எங்கே எந்த தேட்டரில் போட்டோமோ எல்லா தேட்டர்லையுமே ஓரளவுக்கு ஹவுஸ்ஃபுல்லாக தான் இருக்காங்க. பட் இன்னமும் மக்கள் வந்து இந்த படத்துக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணி நெக்ஸ்ட் வீக் இந்த படத்தை ஓட வைக்கணும். அதுக்கு உங்கள் சப்போர்ட் ரொம்ப தேவை. ஏன்னா படம் ஒரு படம் நல்லா இருக்குன்றபோது நீங்கள் எல்லாமே வந்து எங்களுக்கு ஆதரவு கொடுத்தீங்கன்னா தான் நாங்கள் அடுத்த ஸ்டேஜுக்கு போக முடியும். Please keep support. அண்ணன்லாம் வந்திருக்காரு. அண்ணன் ஒரு படத்தில் கை வச்சாவே அது வேற மாதிரி பயங்கரமாக இருக்கும். அண்ணன் எங்கள் படத்தை பரிசை தொட்டுட்டாரு. கண்டிப்பாக இது ஒரு பெரிய கிஃப்டாக இருக்கும் எங்கள் டீமுக்கு. அண்ணனால அந்த படம் நெக்ஸ்ட் வீக் ஓடுன்றதை தாழ்மையுடன் கேட்டிருக்கேன். எல்லாரும் எல்லாரும் தேட்டரில் வந்து பாருங்க ப்ளீஸ்.
கண்டிப்பா நடக்கும்.
Thank you.
கண்டிப்பா கண்டிப்பா படம் சூப்பர் ஹிட் ஆகும். இந்த மாதிரி ப்ரெஸ் மீடியா பீப்புள் எல்லாமே அரேஞ்ச் பண்ணியிருக்க பிஆர்ஓ திரு சக்தி சரவணன் அவர்களுக்கு என் மனமார்ந்த நன்றி. அவர் வந்திருக்காரா என்னன்னு தெரியல.
வந்திருக்காரு, பக்கத்துல தான் இருக்காரு.
வந்திருக்காரா? முடி ஏன்டா போட்டுருக்கீங்க? வாங்க எடிட்டா முடி போடாம இருக்கா?
எல்லாருக்கும் வணக்கம். படம் வந்து ரிவ்யூ நல்லா கொடுத்துட்டு இருக்கீங்க, மக்களை வந்து நல்லா ஆதரவு தெரிவிச்சிட்டு இருக்காங்க. நினைச்ச மாதிரி எல்லாமே நல்லபடியா போயிட்டு இருக்கு. மேடம் நல்ல மனசுக்கு இன்னும் நல்லா மென்மென்னும் வரணும்னு வாழ்த்துறேன். நன்றி.
அவ்வளவுதானே?
நீங்க ஏதாவது சொல்லுங்க, நீங்க ஏதாவது சொல்லுங்க.
என்னப்பா என்னப்பா எடிட் பண்றது இவ்வளவு ஷார்ட்டா எடிட் பண்ண. கேட்க வெட்டிடலாம். கேக்குறக்கா? வாங்க, நீங்க எங்க போறீங்க? வாங்க. யாரு தான்? யாரு? வாங்க. என்னண்ணா? இல்ல வாப்பா தம்பி, வாங்க வெட்டுங்க.
மேடம், நீங்க கட் பண்ணுங்க மேடம்.
இல்ல நீ நீங்க வெட்டுங்கம்மா.
ஐயா, கொஞ்சம் ஃபோன் வருதுயா.
ஹாப்பி இல்ல happy birthday Parisu, happy birthday Parisu, happy birthday Parisu, happy birthday Parisu. Parisu அந்த படத்தோட வெற்றிக்காக இன்று கேக் வெட்டப்படுகிறது. கை தட்டுங்க. ஓகே, வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். ஹீரோக்கு ஏன் கொடுக்கவே இல்லைங்க. இதாங்க பிஆர். எப்பா என்னப்பா எனக்கு மட்டும் ஹீரோயின் கட்சி சைடா இருக்குதுடா.
சரி
வர படம்லாம் ஃபேமிலியாக பார்க்க முடியாது.
சார்,
வர படங்களே ஃபேமிலியாக பார்க்க முடியல. ஆனால் இந்த படம் ஃபேமிலியோட பார்க்க முடியும்.
உண்மை உண்மைதான் சார்.
அதுதான் அதுதான் சொல்றது.
பல ஃபேமிலி பல ஃபேமிலி தாய் தாய் குலங்களே வந்து சொல்லிட்டாங்க, இந்த மாதிரி நான் வந்து ஃபேமிலியோட வந்து பார்க்கக்கூடிய படம் இது பரிசு அப்படின்னு.
குழந்தை குட்டியோட வந்து அதுதான்.
உண்மையிலேயே ஒரு பரிசு தான் கொடுத்துருக்கீங்க மேடம். உங்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். ஆ சூப்பர். அதுதான் நான் தான் சொல்றேன் இல்லையா,
மைக்கெல்லாம் எடுத்து அப்புறம் பேசின்னு கிடக்குறீங்களா? மைக்கெல்லாம் எடுத்து அப்புறமா பேசின்னு கிடக்குறீங்களே.
படிக்கிற இடத்துல ஒரு பொண்ணும் ஒரு ஆணும் பேசினாக்க அது வேற மாதிரி சித்தரிக்கிறாங்க.
சரி,
ஆனால் இந்த படத்துல ஹீரோவும் ஹீரோயினும் பேசிக்கிறாங்க.
ஆமாம் ஆமாம்
கிளைமேக்ஸில் தான் தெரியும் அவங்க எதுக்காக பேசிக்கிறாங்க என்ன அப்படின்றது.
ஆமாம்
அதை பற்றி நாலு வார்த்தை சொல்லுங்களா.
சார். அந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு ஃபேமிலியாக வந்து பார்க்கலாம் படத்தை. நிறைய படங்கள் இப்போ வருது. ஒரு குழந்தைகளை கூப்பிட்டு வந்தால் படமே பார்க்க முடிய மாட்டேங்குது. ஒன்று கீழே குனிஞ்சிக்கணும், இல்லை ஃபோன் எடுத்துக்கணும், இல்லை குழந்தைய மறைச்சிக்கணும், அப்படி தான் படம் வருது. இந்த வந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா படம் வந்து you certificate. படம் வந்து இன்னைக்கு என்ன ஸ்டூடெண்ட் என்ன பண்ணுறாங்க, அது அவங்க எப்படி அவங்க லைஃப்பில் ஜெயிக்கிறாங்கன்றதை வந்து படம் ஃபுல்லாக படம் ஃபுல்லாக சொல்லியிருக்கு. இந்த படத்தை வந்து கொஞ்சம் மக்கள் வந்து கொஞ்சம் ஆதரவு கொடுங்க, ப்ரெஸ்ஸு வந்து கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. ஏன்னா இந்த மாதிரியான படங்கள் வந்தால் தான் குழந்தைங்களோட சேர்ந்த படத்தை வந்து பார்க்க முடியும். நீங்கள் வந்து கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க.
ஓகே போதுமா? ஓகே சார், ஒரு நிமிஷம் வாங்க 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 போலீஸ் வாங்க.
Thank you sir.
இவர் பார்க்கறதுக்கு தான் ஆள் கருப்பா இருக்காரு, ஆனா மனசு வந்து வெள்ளை அப்படின்னு சொல்ல மாட்டான். ஏன்னாக்கா இந்த படத்துல ஆமா ஒரு ஒரு கருப்பாடாக தான் நடிச்சிருக்காரு.
கருப்பாடு.
நீங்களும் நாலு வார்த்தை சொல்லுங்க.
அதாவது இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மோட்டிவேஷன் தான் சொல்ல முடியும். ஏன்னா இதை பார்க்குற எந்த ஒரு பெண்களும், இன்ஃபேக்ட் யங்ஸ்டர்ஸ் வந்து Janhvi madam will be a role model for them. அவங்களும் வந்து நம்ம நாட்டுக்காக சர்வீஸ் பண்ணணும், இல்லை whatever it is, brave ஹார்ட்டடாக இருக்கணும். அந்த மாதிரியான ஒரு மோட்டிவேஷன் தான். அந்த மோட்டிவேஷனை வந்து வெறும் மோட்டிவேஷனாக சொல்லாமல் ஃபுல் என்டர்டெய்னிங்காக சொல்லிக்கிறது தான் இருக்க பெரிய ப்ளஸ்ன்னு நான் நினைக்கிறேன். இந்த படத்தில் நானும் ஒரு சின்ன ரோல் பண்ணிருக்கிறது எனக்கு பெரிய ஹாப்பியான பெருமையான விஷயமா இருக்குது. இது வந்து எனக்கு தெரிஞ்சு நீங்கள்லாம் தான் ப்ரொமோட் பண்ணணும். இந்த மாதிரி படங்கள் நிறைய வரணும். அதுக்கு வந்து ஜான்வி மேடம் எடுத்துக்கிறது ஒரு பெரிய முயற்சி. இந்த முயற்சிக்கு எங்களுடைய நன்றிகள், வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள். நன்றி மேடம். Madam thanks.
வாங்க வாங்க, வாழ்த்துக்கள்.
அனைவருக்கும் வணக்கம். முக்கியமாக படத்தோட producer and director Kala Alluri madam, அவங்களுக்கு ரொம்ப நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அங்கே என்னை அறிமுகப்படுத்துனது கோ டைரக்டர் ராஜாஜி சாரு.
Kala Alluri madam இதை எவ்வளோ முயற்சி பண்ணியிருக்காங்கன்னா அவங்களுடைய அந்த எண்ணத்தை பிரதிபலிச்சிருக்காங்க. ஏன்னா அவங்க பார்க்குறதுக்கு கிட்டத்தட்ட அவங்களே ஒரு ஜென்ஸ் மாதிரி இருப்பாங்க. ஹேர் கட்டிங், பேண்ட் ஷர்ட்டு அந்த மாதிரி ஒரு டைப்பில் தான் இருப்பாங்க. அவங்க மனசுக்குள்ளே இந்த எண்ணம் இருந்திருக்கலாம், நம்மளும் ஒரு ஆர்மியாக போகணும் அப்படின்ட்டு, ஆர்மி ஆஃபீஸரில் அந்த ரேஞ்சுக்கு போகணும் அப்படின்னு அந்த எண்ணத்தை ஜான்விகா மேடம் மூலமாக பிரதிபலிச்சிருக்காங்கன்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா அந்த கதையை அந்த மாதிரி அவங்க உண்டு பண்ணியிருக்காங்க. அவங்க நினச்சா கூட நார்மலாக எதை ப படம் பண்ணோமா பணம் பண்ணோமான்னு போகலாம். அந்த மாதிரி எண்ணத்தில் போகல. சொசைட்டிக்கு ஒரு நல்ல கருத்தை கொண்டு வரணும், பெண்களுக்கு நல்ல ஒரு தைரியத்தை கொண்டு வரணும், ஆர்மி தேசம் அந்த பற்றை கொண்டு வரணும் பெண்களுக்கு அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை ஜான்விகா மேடம் மூலம் பிரதிபலிச்சிருக்காங்கன்னு தான் நான் நினைக்கிறேன். இப்போ ஜான்விகா மேடம் இதில் வந்து ஆசியன் லெவல் வரைக்கும் ஷூட்டிங் காம்படிஷனில் கலந்துருக்காங்க. ஆக்சுவலி நான் ஒரிஜினல் குட் ஷூட்டர். இவருக்கு ஒரு வணக்கத்தை பாடு. A I P D M All India Duty Police Meet, All India Police Duty Meet A I P D M மத்திய பிரதேசத்தில் நடக்கும். நான் எக்ஸ் மிலிட்ரி. ஸோ அது வரைக்கும் நான் காம்படிட்டராக போயிருக்கிறேன். நான் கூட இன்னும் ரெண்டு பேர். ஸோ அந்த வகையில் இங்கே அதை நான் பதிவு பண்ணுறதுல சந்தோஷப்படுறேன். இருந்தாலும் இப்போ கலா அல்லூரி மேடத்துடைய எஃபெக்ட்டு இவங்க மூலமாக ஜான்விகா மேடம் மூலமாக பண்ணி இன்னைக்கு அஞ்சாவது நாளை வெற்றி படமாக கொண்டாந்து இதை கொண்டாடி இருக்கிறோம். அதில் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. கூடவே நம்ம கிரண் சார், அவரும் புதுமுகம் தான். புதுமுகமாக இருந்தாலும் எந்த ஒரு தயக்கம் இல்லாமல் அதை சாதிச்சிருக்கிறாங்க. அந்த அஞ்சு பாட்டுக்கும் அருமையாக பாட்டு, இந்த படம் பார்த்துட்டு வந்தாலும் பிள்ளைங்கெல்லாம் பாடி ஆடி ரசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுவே எங்களுக்கு பெருமையாக இருக்குது, சந்தோஷமாக இருக்குது. இதெல்லாம் உங்களுடைய தயவில் தான். அதே மாதிரி கோட்டி and Ilango master, fight master Vijayashanti மேடத்தை ஞாபகப்படுத்துகிற மாதிரி ஃபைட்டை இவங்க மூலமாக அந்த அளவுக்கு அதை பிரதிபலிச்சிருக்காங்க. இன்னும் கொஞ்சம் எதிர்பார்த்தாங்க, இந்த ஃபைட்டு இன்னும் கொஞ்சம் வந்திருக்க கூடாது அப்படிங்கிற ஆசைப்பட்டெல்லாம் சொன்னாங்க பிள்ளைங்க பார்த்துட்டு வெளில வரும்போது. அதில் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதே மாதிரி நம்ம மியூசிக் டைரக்டர் திருப்தியாக கொடுத்துருக்காங்க. தம்பி
ஈரோடு ஃப்ரெண்டா ஈரோடு ஃப்ரெண்டா பண்ணிருக்கேன்.
ஆமாம், ஹீரோட ஃப்ரெண்டாக இவரும் ராஜாஜி டைரக்டர் ராஜாஜி ரெண்டு பேருமே சேர்ந்து நம்ம ஹீரோ கூட ட்ராவல் பண்ணி அருமையாக பண்ணியிருக்காங்க.
பேரு ராஜேஷ்.
ஆனால் இந்த மாதிரி படங்களை பார்க்குறதுக்கு நாம் கோஆப்ரேட் பண்ணணும். நம்ம Cool Suresh sir அழகாக எடுத்து சொல்லிட்டாப்புல நகைச்சுவை விட.
Cool Suresh
ஸோ அதை நானும் அதிகமாக எடுத்து சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இதை நான் இன்ஸ்பெக்டர் ரோல் பண்ணியிருக்கிறேன். ஸோ அந்த அதன் மூலமாக நானும் இதில் அறிமுகமாகிறேன் நடிப்புங்கிற இந்த விஷயத்தில். ஆக்சுவலி நான் டைரக்டர் அந்த மாதிரி போராடிட்டு இருக்கிறோம். இதை வெற்றி படமாக இது வரைக்கும் கொண்டு வந்தது சந்தோஷம். மேற்கொண்டு இதை பார்த்து சந்தோஷப்படுங்க. அந்த வாய்ப்பை கொடுங்க. மேற்கொண்டு உங்கள் இந்த டீம் முன்னேறணும். ரொம்ப நன்றி, வணக்கம்.
சரி சார், உங்களுக்கு ஒரு டூ கொஷின்ஸ் சார். நீங்க தான் எல்லாரையும் கேள்வி கேட்பீங்க. ஸோ பட் ஃபர்ஸ்ட் மூவில உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கு?
நல்லா நடுவில் வாங்க மேடம். ஆ மூவியில் என்ன பிடிச்சிருக்குன்னு என்ன கேட்டிருக்காங்க. முதலில் பிடித்தது மேடமோட அந்த நடனம் தான்.
இரண்டாவது பிடித்தது ஃபைட்டு. உண்மையிலேயே சூப்பராக ஃபைட் பண்ணியிருக்கீங்க. உங்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
சரி, ஹீரோ எப்படி பண்ண
இதையெல்லாம் தாண்டி ஒரு தேசப்பற்றோட நாட்டுக்காக மக்களுக்காக நான் எதையும் வேணாலும் செய்வேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கீங்களா? இதை விட என்னங்க வேணும்? இந்த படத்துல காதல் இருக்கு, ஃபைட் இருக்கு, டான்ஸ் இருக்கு, சாங் இருக்கு. இதையெல்லாம் தாண்டி இந்த மக்களுக்கு நல்ல ஒரு மெசேஜ் இருக்கு. அதுதான் இந்த பரிசு. இதை விட என்ன வேணும் சொல்லுங்க?
இதை விட உங்களோட கருத்து இப்போ ரொம்ப நல்லா இருந்தது. நீங்க சொன்னது வந்து இன்னும் ஹைப்பா இருந்தது சார்.
கண்டிப்பா கண்டிப்பா. அதே மாதிரி இந்த படத்துல சாங்கு நல்லா ப்ளஸ்ஸுங்க.
உங்களுக்கு பிடிச்சிருக்கா சார் லிரிக்?
சூப்பர் சூப்பர் சூப்பரா இருக்கு. அந்த ஒரு ஒரு சாங் ஒன்று
நல்லா பாடுவாங்க சார். ஒரு ஒரு பாட்டு சொல்லுங்க
பாடுங்க வாங்க. அவங்கெல்லாம் காண்டாகிற வரைக்கும் பாடுங்க வாங்க. அவங்க பாட போறீங்களா? வாங்க.
பாடுங்க.
யார் யார்?
நாலா இல்லப்பா.
அண்ணனே ஒரு பெரிய டான்சர் தான் அண்ணா. சும்மா ரெண்டு நானும் அப்படியே ஆடுவேன்.
இல்லை இல்லை
போடுங்க போடுங்க அப்படியே மூணு.
ஓகே ஸ்டார்ட்.
என்ன மேடம் மேடம் ஆடுவாங்க. மேடம் நீங்கள் நடுவில் வாங்க மேடம்.
ஆ இல்லை இல்லை ஓகே ஓகே
ஆ எப்படி?
ரெடி.
Three three two one love. வெச்சு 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 வா வெச்சு செய்ய வா வெச்சு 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 வா வெச்சு செய்ய.
ஆ அதேதாப்பா. வச்சு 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 வா செய்ய வா வச்சு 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 வா வச்சு வச்சு செய்ய வா. சூப்பர் சூப்பர், வாழ்த்துக்கள். ஓகே சதீஸ்வரன் சார் சூப்பர்.
அவங்க ஃபியூ வேர்ட்ஸ் அவங்க பேசணும்.
உங்க வாங்க, நீங்களும் பேசணுமா? வாங்க மேடம், வாங்க மேடம். எனக்கு மேடம் மேடம் நீங்க வாங்க மேடம்.
உங்களுக்கு தான், உங்களுக்கு தான்.
மேடம் இங்க என்ன நடுவில் இல்லைங்க madam. Madam
Laddu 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 லட்டுவா?
okay okay okay
என்கிட்ட இருக்கா லட்டு?
வாங்க
எனக்கு ஷாலெல்லாம் போட்டு பெரிய ஆளா.
மேடம். நீங்க பெரிய ஆள் தான் மேடம், உண்மையிலே பெரிய ஆள் தான் மேடம். நீங்க படம் பார்க்கும்போது ஆடியன்ஸ் பார்க்கும்போது நினைப்பாங்க உண்மையிலே இவங்க பெரிய ஆள் தான் அப்படின்னு. சார் தான் கேட்குறேன். தவறு.
எப்போ கேட்டேன் நான்?
கேட்கல.
இப்போ நான் கேட்கவே இல்லையா? என்ன என்ன சார்? சார் ஸ்டண்ட்டு? ஆமாம், ஸ்டண்ட்டு பண்ணும்போது நான் இவங்க வெயிட்டை கேட்கல, ஆப்போசிட்ல வில்லன்கள் அடிக்க வந்தாங்க, இவங்க ரோப்பே இல்லாமல் ஃபைட் பண்ணீங்களே, அப்போ அவங்கள வெயிட்டு வந்து தெரிஞ்சு தூக்கி போட்டு மிதிச்சிங்களா அப்படின்னு சொல்லி கேட்டோம். அதுதான் your honour. எங்க எங்க உண்மையிலே தப்பு தாங்க. ஹீரோயின் ஹீரோயினோட வெயிட்டை கேட்கறது தப்பு தான். ஆனால் வில்லனோட வெயிட்டை கேட்கறது தப்பு இல்லை, தப்பு இல்லை, தப்பு இல்லை.
ஆக்சுவலி எங்க வெயிட் கேட்கல, வெயிட் கேட்கல.
ஆமா ஆச்சு, ஆமா பண்ணலாமா? தப்பு தானே அது. அதனாலதான் இப்ப நான் மாலை போடல, அவங்களே தான் போட்டுக்கிட்டாங்க சார்.
ஓ, நீங்க டீம் Thank you
எது இல்ல இல்ல, நல்லா பெரிய பட்ஜெட்ல தான் எடுத்துருக்காங்க. ஆனா எனக்கு தான் லோ பட்ஜெட். என்ன பண்றது? சசி சார் கூப்பிடுறாரு, சரி வரான், இதே பொழப்பு தான் இல்லையா?
மேடம் பேச ஃபியூ வேர்ட்ஸ் அவங்க யாராவது.
வயிற்ற வளர்க்கணும்ல, வயிற்ற வளர்க்கணும்ல, வயிற்ற வளர்க்கணும்ல, என்ன பண்றது? ஆ இவங்கெல்லாம் தெரியலையா சம்பளமா? அவ என்னோட தளபதி, அவ என் தளபதி.
என்னோட அண்ணன், என்னோட தளபதி.
ஓகே, போதும்ல சார், போதும்ல? ஓகே, சந்தோஷம்.